இந்த மழை காலத்தில் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எந்த வித செடியாக இருந்தாலும் ரோஜா, செம்பருத்தி, சாமந்தி, கனகாம்பரம், மல்லி, எந்த வகை செடிகளையும் நாம் இந்த சீசனில் பதியம் போட்டுடலாங்க. மழை பெய்யும் பொழுது மழை நீரில் நமக்கு ஈஸியாக வேர் விட்டு வேகமாக வளர ஆரம்பிச்சிரும். மற்ற காலங்களில் இந்த அளவிற்கு வேர் வராது. அதனால நான் இன்றைக்கு எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஹைப்ரிட் செம்பருத்தி, ஒற்றை செம்பருத்தி, பிங்க் கலர் செம்பருத்தி, ஒயிட் கலர் செம்பருத்தின்னு பல வகைகள் இருக்குது. ஒற்றை ஹைப்ரிட் செடியும் இருக்குது. இவை எல்லாவற்றையுமே இன்று நான் பதியம் போட போகிறேன். இப்படி பதியம் போடும் பொழுது நமக்கு மழை நீரில் இருக்கக்கூடிய சத்தால் வேர்கள் உடனடியாக வர ஆரம்பிச்சிரும். ஒரு ஆறு இன்ச் பாட் எடுத்துக்கோங்க. அதில் கோகோபீட் எடுத்துக்கோங்க. கோகோபீட் நமக்கு லேசான ஒரு மீடியான்றதுனால அதில் ஈஸியாக வேர் விட்டு வளர ஆரம்பிச்சிரும். அந்த கோகோபீட் இருக்கக்கூடிய தொட்டியை ஃபஸ்ட்டு நல்லா ஈரம் பண்ணி கொடுத்துருங்க. ஈரமாக இருக்கட்டும், தண்ணீர் கொடுத்து ஈரமாக்கிடுங்க. அதன் பிறகு நாம் பதியம் போட ஆரம்பிச்சுக்கலாம். இப்படி பதியம் போட்ட செடிகளை நிழலில் வச்சுருங்க. ஒரு பதினைந்து நாட்களுக்கு பிறகு செமி ஷேடில் வச்சிங்கன்னா வேகமாக வேர் விட்டு வளர்ந்து வர்றதை நம்ம பார்க்க முடியும். இப்படி தொட்டியில் கொக்கோபீட் போட்டு தண்ணீர் ஊற்றி லேசாக கையால் அழுத்தி விட்டுருங்க. அந்த கொக்கோபீட் டைட் ஆகிடும். அதற்கப்புறம் நீங்கள் எடுத்த இப்படிப்பட்ட கிளைகளை, அது எந்த கிளைகளாக இருந்தாலும் அடிப்பகுதியில் லேசாக கத்தி வச்சு அந்த மேல் தோலை சீவிடுங்க. அதுக்கப்புறம் கட்டிங் எய்டுன்னு சொல்லக்கூடிய இந்த ரூட்டிங் ஹார்மோனை பயன்படுத்தி தண்டின் அடிப்பகுதியில் ரூட்டிங் ஹார்மோன் வச்சு இப்படி நட்டுடுங்க. ரூட்டிங் ஹார்மோன் உங்கள்கிட்ட இல்லைன்னா பரவாயில்ல, நீங்கள் கற்றாழையை பயன்படுத்தி வைத்தாலும் இதே ரிசல்ட்டு நமக்கு கிடைக்குங்க. எந்தவித மாற்றமும் இல்லாமல் நமக்கு கிடச்சிரும். புதிய செடிகள் நமக்கு உருவாகிடும். நாம் அதிக விலை கொடுத்து அடிக்கடி வாங்க வேண்டிய அவசியமில்லை. இதன் மேல் எந்த கவரும் போட வேண்டாம். அப்படியே நீங்கள் ஒரு நிழல் பகுதியில் வச்சுருங்க. பதினைந்து நாட்களுக்கு பிறகு உங்களுக்கு கண்டிப்பாக வேர் விழுந்திருக்கும். நீங்களும் இது போன்று முயற்சி செஞ்சு பாருங்கள். Thank you for வாட்சிங்.